ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் நம்ம வரிசையாக போட்டுட்ருக்கிறோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்கு ராகு கேதுவுடைய பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது கோச்சார பலன்கள். உங்களுடைய பிறப்பு பிறவி ஜாதகத்தில் நல்ல திசையும் ராகு கேது நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியும் ராகு கேது நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா இதனுடைய பலன்கள் முழுமையாக நல்ல பலன்களாக இருக்கும். கோச்சார பலனை பொறுத்த வரைக்கும் முப்பது விழுக்காடு மட்டும்தான் வேலை செய்யும். சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்கள் அது ரொம்ப பலம் வாய்ந்த கிரகங்கள். கிரகங்களிலே கேது பகவான் மிக பலம் வாய்ந்தவர். அதுக்கடுத்தால் ராகு பகவான் வருவார். ராகு கேதுவுக்கு சொந்த இடம் சொந்த வீடு என்பது பனிரெண்டு ராசி கட்டங்களிலும் எதுவும் இல்லை. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி போல் செயல்படக்கூடிய இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ராகு கேது இல்லைன்னா அப்படின்னா இந்த நவீன உலகத்தில் எதுவுமே நடக்காது. தனுசு ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலங்களை ராகு பகவான் கும்ப ராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சாகிறாங்க. ஆன்டி கிளாக் வயசில் தான் பெயர்ச்சவாங்க. அப்போ நாலாம் இடத்துல ராகு பகவான் இருந்தார். கேது பகவான் பத்தாம் இடமான கன்னி ராசியில் இருந்து ஒன்பதாம் இடம். நாலாம் இடத்தில் இருந்த மீன ராசியில் இருந்த ராகு பகவான் மூன்றாம் இடமான கும்பராசிக்கு வருகிறார். குருவுடைய பெயர்ச்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் மே மாதம் பெயர்ச்சாகிறார். ராசியை பார்க்கிறார். ராசிக்கு அவர் கும்பராசியும் ராகு இருக்கும் இடத்தை கூட குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு பார்வை பெற்ற ராகு அமோகமான நல்ல பலன்களை தருவார். தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவான் போல் செயல்படக்கூடிய ராகு பகவான், ஏன்னா யார் வீட்டில் இருக்கிறாரோ அந்த அதிபதி போல் செயல்படுவார். இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர். மகர ராசியும் கும்பராசியும் அதிபதியான சனி பகவான் மாதிரி ராகு செயல்படுவார்.
பாவக்கிரகங்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் அமோகமான எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை செய்யும் என்பது ஜோதிடத்தில் மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரி மூன்றாம் இடத்தில் ராகு வர்றது, குரு பார்த்த ராகு வருகிறது. மூன்றாம் இடத்தில் வர்றதே மிக அற்புதமான விஷயம். குரு வேற வேற பார்க்கிறார், கேட்கவே வேண்டாம். முயற்சி ஸ்தானம், கீர்த்தி, வெற்றி, புகழ், பெருமை, திடீர் பணவரவு, வேலை வாய்ப்பு, இளைய சகோதர சகோதரி உறவுகள் எல்லாத்தையும் சொல்லணும்னா அந்த மூன்றாம் இடத்தை சொல்லலாம். அந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுகள் இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்வாங்க. வேலைக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தனுசு ராசி என்பர்கள் போட்டித் தேர்வு எழுதுனா வெற்றி கிடைக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வில் எழுதுனாங்கன்னா வெற்றி கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தேர்வு எழுதுனாங்கன்னா வெற்றி கிடைக்கும். பேசாமல் இருந்த இளைய சகோதரர்கள் சகோதரிகள் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, இட தகராறால் இருக்கலாம். அதாவது சின்ன சின்ன பூமி தகராறால் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்து அது வழக்கு வரைக்கும் போயிருக்கலாம். அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடித்து வைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை மூலம் அந்த நீங்கள் அந்த இழந்த செல்வங்கள் பூமிகளை திரும்ப கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு இனிமை செவி சாய்த்து உங்களை மரியாதையாக உத்தியோகத்திலும் சரி வீட்டிலும் சரி மரியாதையாக அழைப்பார்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் வியாபாரம் பல மடங்கு கூடும். புதிய வியாபாரம் பண்ண போகிறேன் அல்லது புதிய தொழில் தொடங்க போகிறேன், இல்லை இருக்கிற தொழிலில் விரிவாக்கம் செய்ய போகிறேன் அப்படின்னு தொழில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரியமாக செய்யலாம். ராகு மூன்றாம் இடத்திலிருந்து குருவார்த்த ராகு அற்புதமான தொழில் வளங்களையும் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான பண உதவிகளையும் செய்வார். மூன்றாம் இடத்து ராகு ரொம்ப பிரமாதம். அது குருபார்த்த ராகு சனியை மாதிரி செயல்படுவார். சனி பகவானை இரண்டு கூடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தான அதிபதி. பணம் வரும் எந்த விஷயத்தில் இருந்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிந்த தம்பதியினர்களை ஒன்று சேருவாங்க. புகழ் உச்சிக்கே போக போகிறீங்க. யாரெல்லாம் உங்களை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் மனம் திருந்தி வந்து உங்களை பாராட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அந்த விஷயங்களெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அற்புதமாக நம்ப முடியாத அதிசயங்கள் கூட நடக்கும். மூன்றாம் இடத்து ராகு அற்புதமான நல்ல பொருளாதாரம், தெளிவான பொருளாதாரம், பிரம்மாண்டமான பொருளாதாரத்தை தர காத்திருக்கிறார். கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால், தொழில் ஸ்தானத்தில் இருந்தால், சிம்மராசிங்கிறது பகை வீடாக இருந்தாலும் ஒன்பதாம் இடங்கிறது பத்தாம் இடத்தை விட ரொம்ப ஒன்றும் மோசமான இடம் என்று சொல்வதில்லை. ஞானக்காரகன் சொல்லக்கூடிய ராகு போகக்காரன் இருந்தால் கேது ஞானத்தையும் அறிவையும் தரக்கூடிய கேது ஒன்பதாம் இடமான பாக்கியத்துக்கு போகிறார். அப்போ பாக்கியத்தில் போய் என்ன கிடைக்கும்? தந்தையுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கோயில் குளங்களுக்கு போயிருக்கேன், தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கிறேன், புண்ணிய காரியங்கள் பண்ணியிருக்கிறேன், நிறைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பண உதவி செஞ்சுருக்கேன். இதெல்லாமே உங்களுக்கு பலனை கேது பகவான் இந்த பெயர்ச்சி காலங்களில் கொடுப்பார். அப்பன் செய்த புண்ணியங்கள் எல்லாமே இப்போ வரிசையாக வந்து உங்களுக்கு படிப்படியான நல்ல பலன்களை தரும். முதலாம் இடங்கிறது யோகம். பல பாக்கியங்களும் யோகங்களும் ஜாதகத்தில் இருந்தாலும் திரிகோணமான ஒன்பதாம் இடம் பலம் பெற்றிருந்தால் தான் அந்த யோகங்களை பெறக்கூடிய அமைப்பு அது இருக்கும். ஞானம், அறிவு, எதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், இதை செய்தால் வெற்றியா அதை செய்தால் வெற்றியா என்று தெளிந்த சிந்தனையுடன் ஞானத்தை கொண்டு மூளையை கொண்டு செயல்பட்டு அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இஷ்ட தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். தந்தையாருடைய ஒத்துழைப்பு, பொருளாதார உதவிகளை செய்வாங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள், பங்காளிகள், பெரியப்பா சித்தப்பாளுடைய வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிந்து அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டு உங்களுடைய பாகம் உங்களுக்கே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை ராகு கேது கொடுக்குறாங்க. தனுசு ராசி அன்பர்களே, ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நல்ல பெயர்ச்சியாக இருக்கிறது. குரு பகவான் வேற ஏழாம் இடத்தில் இருக்கிறார். கலத்திர பாவத்திலிருந்து ராசியை பார்க்கறனால முகத்தில் ஒரு பொலிவு, தேஜஸ், ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய தன்னம்பிக்கை, இது எல்லாமே இருக்கும். உழைத்த உழைப்புக்கு பலன் பெறக்கூடிய அருமையான ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை புகழ் உச்சிக்கே கொண்டு போகும் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.